Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
எனக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். பாத்தியா தாமரை, பாலா வந்திருக்கான். அந்த வக்கத்தை பின்னாடி போனா வாழ முடியாதுன்னு எனக்கு அன்னைக்கே தெரியும். என்னவோ உன் பொண்டாட்டி வாழ்ந்து காட்டுகிறேன்னு சபதம் போட்டுட்டு போனா அவ என்னமோ பெருசா கிழிக்கிற மாதிரி நீயும் அவ பின்னாடியே போன. என்ன இருந்தாலும் இந்த வீட்டுல உனக்கு கிடைக்கிற மரியாதையும் சுகபோகமும் வேற எங்கேயும் கிடைக்காதுப்பா. தாமரை, முருகனை கூப்பிட்டு அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்க சொல்லு. பாவம், சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சோ என்னவோ.
மா போதும் நிறுத்துமா. உன் இஷ்டத்துக்கு பேசிட்டே போற. சாப்பாட்டு வழி இல்லாம ஒண்ணு நான் இங்க வரல. நானும் கண்மணி கை நிறைய சம்பாதிக்கிறோம். எனக்கு இங்க வரத்துக்கே இஷ்டம் இல்ல. அவதான் நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சா. கண்மணி ஒரு முட்டாள்மா, முட்டாள். நீ திருந்திருப்ப நினைச்சு அவ என்ன அனுப்பி வச்சாமா. இந்த ஜென்மத்துக்கு நீ மாற மாட்டேமா?
அடப்பாவி, இவ்ளோ அடிபட்ட பிறகும் இன்னும் நீ மாறலையா? உனக்கு கண்மணியை பத்தி சரியா புரியல. இப்படிதான் காரணமே சொல்லாம முதல்ல உன்னை தூது அனுப்புவா, அப்புறம் பழைய பாசத்தை காரணமா காட்டி இங்கேயே ஒட்டிக்க பாப்பா. அவகிட்ட தெளிவா சொல்லு, அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
அந்த மாதிரி ஒரு நிலைமை எங்களுக்கு வராம இருந்தா நல்லது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னைக்கு இருந்தாலும் நீங்க தான் எங்களை தேடி வருவீங்களே தவிர நாங்க வர மாட்டோம்.
ஏன் அதே நினைச்சு ஃபீல் பண்றீங்க? மறந்துருங்க.
காலம் எவ்வளவு பெரிய காயத்தையும் ஆத்திருன்னு சொல்லுவாங்க. என் மனசுல இருக்கிற காயமும் ஆறல, அம்மா மனசும் மாறல.
அவங்க அப்படியே பேசி பழக்கப்பட்டுட்டாங்க. இந்த வயசுக்கு மேல அவங்கள மாத்த முடியாது. நான் தான் அவசரப்பட்டு உங்களை இப்படி அவமானப்பட வச்சுட்டேன். ஆனா ஒரு விஷயம் உண்மைங்க, அத்தையோட அடி மனசு சுத்தமானது. ஆத்திரத்தையும் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம அத வார்த்தையா கொட்டிட்டாங்க.
அவங்க என்ன கேவலமா பேசினோட பரவாயில்ல, ஒன்ன வாய்க்கு வந்தபடி பேசினதுதான் என்னால தாங்கிக்க முடியல. வேலைக்காரனை கூப்பிட்டு கண்மணி உனக்கு சோறு போட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, சாதத்தை போட்டு அனுப்புன்னு சொல்லிட்டாங்க. சின்ன வயசுல இருந்து நான் அந்த வீட்டுல அடிமை மாதிரி இருந்தனால அவங்க என்னை பத்தி என்ன சொல்லியிருந்தாலும் நான் வேதனைப்பட்டிருக்க மாட்டேன். உன்னை போய் வாய்க்கு வந்தபடிலாம் பேசினதுதான் என்னால தாங்கிக்க முடியல.
விடுங்க, அத்தை தானே சொன்னாங்க, தெருவுல போற யாரும் சொல்லலையே. மருமகள்னா மக மாதிரி அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களே இன்னைக்கு என்ன திட்டவும் செய்யறாங்க. அவங்க தான் ஃபீல் பண்ணணும். நாம ஏன் அதுக்காக கவலைப்படணும்?
கோகுல், சோமசேகரோட பையனை கௌரவம் பார்க்காம இந்த தொழிலை செய்.
நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட தயாரா இல்ல பாஸ்.
ரொம்ப நல்லது. இதில் 50 லட்சம் ரூபா வேல்யூ உள்ள பிரவுன் சுகர் இருக்கு. இந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சீங்கன்னா உனக்கு 5 கோடி ரூபாய் இருக்கு.
சொன்ன அட்ரஸ்க்கு கரெக்டாக கொண்டு போய் சரக்கு சேர்த்துரு.
கரெக்டா சேர்த்துறேன். சேர்ந்த உடனே பார்ட்டி பணம் கொடுத்துருவான்ல.
அடுத்த நிமிஷமே பணம் கைக்கு வந்துடும். இந்த 5 கோடி ரூபா சரக்கை அவன் இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணி 50 கோடிக்கு வித்துருவான். உனக்கு அவன் கொடுக்க போகிற அமௌண்ட் ரொம்ப சாதாரணம். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போங்க.
என்ன பாஸ், 5 கோடி ரூபாய் வருதுன்னா நான் சும்மா விட்டுருவானா? எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
மாப்பிள, கோகுல், நில்லுங்க நில்லுங்க. மாப்பிள, கோகுல், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. மாப்பிள, மாப்பிள, நில்லுங்க நில்லுங்க. ஐயோ, நில்லுங்க. ஐயோ.
சந்துரு, போயிட்டு இருங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி
நாளை கிளப்ல மீட் பண்ணலாம்.
சரி.
ஹலோ,
சார், நான் இன்ஃபார்மர் ஆர்மும் பேசுகிறேன்.
சொல்லுப்பா.
ஒரு மேட்ரு மாட்டிருக்கு சார். TN 09 7670 white gen காரில் 5 கோடி ரூபா மதிப்புள்ள பிரவுன் சூட் போயிட்டு இருக்கு சார்.
உண்மையாவா?
சத்தியமா சார், நான் ஃபால்ஸ் நியூஸ் கொடுப்பேனா? பீச் ரோடு வழியா ராயபுரம் போயிட்டு இருக்கு. உடனே போனால் மடக்கலாம் சார்.
ஓகே, வச்சிடு.
Okay sir.
டிக்கி ஓபன் பண்ணுங்க. உள்ள பாரியா.
சார், அங்க என்ன ப்ராப்ளம்?
ஆ, ப்ராப்ளம் என்ன? திடீர் செக் போஸ்ட்டு, டிராஃபிக் போலீஸ் தொல்லை தாங்க முடியல. இதில் இவனுங்க வேற ஏதோ போதைப் பொருள் கடத்திட்டு வராங்களாம். எல்லா வண்டியும் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. லேட் ஆச்சுன்னா முதலாளி வேற திட்டுவான். இதில் இவனுங்க வேற.
சீட்டை தூக்கிட்டு பாருங்க.
ராஜாக்களி அங்கிள்,
கோகுல் தம்பி எப்படி இருக்கீங்க?
அங்கிள் என்னை காப்பாத்துங்க. அப்பாவோட மானமே இப்போ உங்க கையில தான் இருக்கு. பணத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா உயிரோடு இருக்க மாட்டாரு. காப்பாத்துங்க அங்கிள், ப்ளீஸ் காப்பாத்துங்க.
கோகுல் தம்பி, தம்பி எழுந்துருங்க. என்னது நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு? விஷயம் ஏதோ சீரியஸ்ன்னு புரியுது. நீங்க முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இறங்கியா? அங்கெல்லாம் நல்லா செக் பண்ணுங்க. அங்க பாருங்க.
எதுவுமே இல்லையே சார்.
யோ இறங்கியா?
போயா சார், இந்த நம்பர் தான் சார் நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் கரெக்ட் தான்.
ஆஹா, யார் வண்டி அது?
எதுக்கு சார் கேட்குறீங்க?
இறங்கி வாயா வெளியே. இறங்கியாண்ணா சர்ச் பண்ணுங்க.
இந்த பெட்டி உள்ள இருந்தது சார்.
My God, brown sugar.
யாரோட வண்டி அது?
சொல்லிடுறேன் சார், இது பிசினஸ் மேன் சோமசேகர் சார் வண்டி. நான் அவர்கிட்ட டிரைவராக வேலை பார்க்குறேன். ஆனால் இதுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது சார். நான் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான காரியத்தை பண்ணிட்டேன்.
இந்த காரை சீஸ் பண்ணிட்டு இந்த ஆளை இழுத்துட்டு வாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க அலமேலுன்னு ஒரு அம்மா அட்மிட்டா இருக்காங்களா?
ஆமா.
எந்த ரூம்?
முதல்ல நீங்க போய் டாக்டரை பாருங்க. யார் வந்தாலும் உடனே டாக்டரை பார்க்க சொன்னாங்க. ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட்ல கட் பண்ணீங்கன்னா டாக்டரோட ரூம்.
Thank you. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா, ப்ளீஸ் இடம்.
நான் அலமேலு அம்மாவோட பொண்ணு. அவங்களுக்கு என்னாச்சு?
அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஓடி இருக்காங்க. எதுக்காக ஓடினாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அவங்களுக்கு அல்சர் இருக்கு, குடல் ரொம்பவும் டேமேஜ். இம்மீடியட்டா ஆபரேஷன் பண்ணணும்.
ஆப்ரேஷனா? பண்ணிடுங்க டாக்டர். எவ்வளோ செலவாகும்?
குறைஞ்சது 40,000 ரூபாய் ஆகலாமா? இப்ப நீங்க 25,000 ரூபாய் இம்மீடியட்டா ஹாஸ்பிட்டல்ல கட்டிடுங்க. பேஷண்ட் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க, போய் பாருங்க. பட் ஒன் திங், அவங்க ரொம்ப பேசக்கூடாது.
Okay doctor, thank you. அம்மா, என்னாச்சு? எதுக்காக வேகமா ஓடுனீங்க?
கோகுல், சோமசேகர பையன்னு கௌரவம் பார்க்காம இந்த தொழிலை செய். கோகுல், சோமசேகரோட பையன்னு கௌரவம் பார்க்காம இந்த தொழிலை செய்.
நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட தயாரா இல்ல பாஸ்.
ரொம்ப நல்லது. இதில் 50 லட்சம் ரூபா வேல்யூ உள்ள பிரவுன் சுகர் இருக்கு. இந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சா உனக்கு 5 கோடி ரூபாய் கிடைக்கும்.
சொன்ன அட்ரஸ்க்கு கரெக்டாக கொண்டு போய் சரக்கு சேர்த்துரு.
கரெக்டா சேர்த்துறேன். சேர்ந்தோன்னே பார்ட்டி பணம் கொடுத்துருவான்ல.
அடுத்த நிமிஷமே பணம் கைக்கு வந்துடும். இந்த 5 கோடி ரூபாய் சரக்கை அவன் இன்டர்நேஷ்னல் லெவலில் 50 கோடி ரூபாய்க்கு விற்றுருவான். உனக்கு அவன் தரப்போகிற அமௌண்ட் ரொம்ப சாதாரணம். நீ பயப்படாத, கேர்ஃபுல்லாக போ.
என்ன பாஸ், 5 கோடி ரூபாய் வருதுன்னா நான் சும்மா விட்டுருவானா? எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
கண்மணி, நான் உன்கிட்ட.
அம்மா, நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம். நீங்க பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேம்மா.
இல்லம்மா, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். நீங்க பேசாம ரெஸ்ட் எடுங்க. நான் வரேன்.
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் ஆர்வமா காத்துட்டு இருந்தேன். பொட்டியெல்லாம் எங்க? ஓ, பின்னாடி வந்துட்டு இருக்கா?
ஏங்க 5 கோடியோட வரேன்னு சொன்னீங்க, இப்ப வெறுங்கையோட வந்திருக்கீங்க.
பேராசை பெருநஷ்டங்கிறது சரியா இருக்கு தாமரை. எல்லாமே போச்சு.
போயிடுச்சா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா தாமரை, கஷ்டப்பட்டு அப்பா கிட்ட இருந்து திருடின பணம், வட்டிக்கு வாங்கின பணம் எல்லாமே போயிடுச்சு. சும்மா இருந்த பணத்தாசையை காட்டி கெடுத்துட்டியா தாமரை. நான் இப்ப மான மரியாதையோட தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்.
ஐயோ, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன்.
50 லட்சம் ரூபா சரக்கோட நான் கார்ல வந்துட்டு இருந்தேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ட்ரக்ஸ் கண்ட்ரோல் குரூப் என்ன செக் போஸ்ட்ல மடக்கிட்டாங்க. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். அந்த நேரத்துல ராஜாக்களி அங்கிள் அங்க வந்தாரு. அவர்கிட்ட என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன். ராஜாக்களி அங்கிள் மட்டும் என்னை காட்டி கொடுத்துட்டாருன்னா நான் லைஃப் லாங் ஜெயில தான் இருக்கணும் தாமரை.
இந்த பாருங்க, பணமும் காரும் போனா பரவாயில்ல, ஆனா நீங்க போலீஸ் கிட்ட மாட்டக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுங்க.
இல்ல தாமரை, இல்ல. எந்த முயற்சி எடுத்தாலும் நான் மாட்டிக்குவேன். எக்காரணத்தை கொண்டு அப்பா அம்மாக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கு, ராஜா கிளி அப்பா மேல வச்சிருக்கிற மரியாதையினால என்ன காட்டி கொடுக்க மாட்டாருன்னு நம்புறேன்.
ஐயோ, ஏன் பேராசையில உங்களை தூண்டி விட்டுட்டேனே. இத பாருங்க, ராஜா கிளி அங்கிள் மட்டும் உங்களை காப்பாத்திட்டாரா, அதுக்கப்புறம் நீங்க இத பத்தி யார்கிட்டயுமே பேசக்கூடாது. நீங்க மட்டும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நானும் ராகுலும் உயிரோடவே இருக்க மாட்டோம்.
இதான் உன் வீடா?
ஆமாம் சார்.
ம், போ.
என்னங்க இது? உங்க கையில எதுக்காக விலங்கு போட்டிருக்காங்க? இவங்க எல்லாம் யாரு?
போதைப் பொருள் கடத்தின குற்றத்துக்காக இவரை நாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஐயோ!
உங்க வீட்டையும் நாங்க சோதனை போடணும். Come on, search.
என்னங்க, உங்களுக்கு சிகரெட் பிடிக்கிறோட பார்த்தா கூட பிடிக்காதே, உங்களை போய் போதை பொருள் கடத்துனதா சொல்றாங்களே. சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
ஏங்க ஏன் இப்படி செல்ல மாதிரி நிக்கிறீங்க? இவ்வளவு பெரிய தப்ப நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுங்க. சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இல்லை ஜோதி, நான் பிரவுன் சுகர் கடத்தினது உண்மைதான். பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டேன்.
நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். நிச்சயமா இந்த தப்ப நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்க பொய் சொல்றீங்க, பொய் சொல்றீங்க.
வீடு முழுக்க தேடிட்டோம் சார், ஒண்ணுமே கிடைக்கல.
இவர் இழுத்துட்டு வாங்க.
ஐயோ, என்னங்க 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 என்னங்க? ஐயோ ஐயா, அவர் ஒரு தப்பும் பண்ணலீங்க, அவரை விட்டுடுங்க. ஐயோ என்னங்க என்னங்க? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ என்னங்க என்னங்க?